இருபது வருடங்கள் தொடர்ச்சியான தலைவலி, பத்து வருடங்கள் இடது கால் வலி.
பத்து வருஷம் இடது கால் வலி, இந்த கால் இருபது வருஷம் தலைவலி விட்டு போகாது.
தலைவலி. இல்லை.
இப்போ ஏன் வலிக்குது?
ஓ, வலிச்சு.
இயேசுவை நினைச்சு கொள்ளுங்க. ஜீசஸ், இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இருபது வருஷங்கள் இந்த மகளை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத பிசாசு, இருபது ஆண்டுகளாக இந்த தலைவலியை கொண்டு வந்து கட்டி வைத்திருக்கிற ஆவியே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். உன் சிறையிருப்பிலிருந்து விடுதலை. Leave in Jesus name. கையைத்தான், இடது கை, இடது கால் எங்கேருந்து எங்கே மட்டும் வலிக்குது?
ஒரு பத்து வருஷம்.
எங்கேருந்து எங்கே வலிக்குது?
அந்த இங்கேருந்து இதில்
மேலேருந்து பத்து ஆண்டுகள் இடது கால்களிலே இருக்கிற இந்த வலியை பார்த்து இப்பொழுது நீ சீர்படுவாயாக. எந்த இடத்துல இந்த வலி ஆரம்பிக்கிறதோ, I speak healing. I speak healing in Jesus name. In Jesus name. Check பண்ணுங்க.
நல்ல சுகமாக இருக்குது.
நல்ல சுகம். இருபது வருஷம் தலையில இருந்த தலைவலி நல்ல சுகம் போயிட்டு.
ம் நல்ல சுகம்.
பத்து வருஷம் இடது காலில் இருந்த வலி போயிட்டு.
ஆ போயிடுச்சு.
யார் சுகம் தந்தது? யார் தந்தது?
தேசியர்.
ஆ, ஏசையா.
தேசியர்.
இயேசு தான் உங்களுக்கு சுகம் கொடுத்தார். கர்த்தர் பெரிய காரியம் செய்திருக்கிறார். இருபது வருஷம் தலைவலி, பத்து வருஷங்கள் இடது கால் வலி எல்லாம் போயிட்டு தான். இயேசுவை நம்பி வந்தார்கள். இயேசு அவர்களுக்கு அற்புதம் செய்தார். இன்னொரு விஷயம், நல்லா கையை தட்டி. சரியம்மா.